அனைவருக்கும் வணக்கம். ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா திமிரு பிடிச்ச பையனாகவே இருக்கிறான், கர்வமாக இருக்கிறான், யாரையுமே மதிக்காமல் இருக்கிறான். அவன் வந்து ரொம்ப வசதியான பையன். ஆனால் திமிரு இருக்கக்கூடாது அல்லவா? வசதியாக இருந்தால் இருந்துட்டு போகிறான், ஆனால் மக்களை மதிக்கணுமில்ல. ஆனால் அவன் வந்து திமிரு பிடிச்சவனாவே இருக்கிறான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இவனை எப்படி மாற்றலாம்னு நினைக்கிறாங்க, அவனை மாற்றவே முடியல. அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெருசானா சரியாக போயிடும், புரிஞ்சுக்குவான் அவனே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் பெருசாக பெருசாக அவனுக்கு அந்த கர்வம், திமிரு, மற்றவங்கள ஏளனமாக பார்க்குறதெல்லாம் அதிகமாகிட்டே போகுது. காலேஜ் வந்துட்டான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அவனும் அவன் ஃப்ரெண்டும் வெளியில் போகிறாங்க வாக்கிங். காலையில் நேரமே வாக்கிங் போகிறாங்க. போகிற வழியில் குப்பை அள்ளுறவங்கள குப்பை அள்ளிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான்னா, அவங்கள ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறான். அப்படியே இந்த பார்வையாலே கொல்றதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எகத்தாளமாக ஏளனமாக பார்க்குறான். அப்புறம் அவன் குப்பை அள்ளுறவங்களுக்குலாம் ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. இந்த பையன் ஏன் நம்மளை இப்படி பார்க்குது, பிடிக்கலன்னா தள்ளி போயிடலாம்ல, நம்மளையே என்னமோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி அருவருப்பாக பார்க்குதுன்னு அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே அவனோட ஃப்ரெண்டு வந்து, ஏன்டா இப்படி பண்ணுற, அவங்களும் மனுஷங்க தான், அவங்க வந்து குப்பையை அள்ளி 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 சுத்தப்படுத்தாமல் இருந்தால் நம்ம நாடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தியா, அவங்க வந்து நமக்காக வேலை செய்கிறாங்க, அவங்கள மதிக்காட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்படி கேவலமாக பார்க்காத, பார்வையாலேயே அவங்க வந்து நொந்து போகிறாங்க, அவங்க மனசை தயவு செய்து நோகடிக்காத அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு எடுத்து சொல்கிறான். ஆனால் இவன் வந்து புரிஞ்சுக்கவே இல்லை, அட போடா அப்படின்ட்டு தன் தவறு உணரவே இல்லை. அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து அட்வைஸ் பண்ணும்போது, டேய் அவன் குப்பை அள்ளுறது ஓகே தான், ஏன் நீட்டாக ட்ரெஸ் போட்டு வந்து குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் போட்டு வந்து எடுக்கலாம்ல, அவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு அப்படின்னு சொன்னதுக்கு, ஏன்டா குப்பை அள்ளும்போது டஸ்ட்டெல்லாம் படும், அதனால அழுக்காகுது, அவங்க வீட்டுக்கு போய் குளிச்சுக்குவாங்க, இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் போகிற வழியில் திடீர்னு ஒருத்தர் பைக்கில் வராரு. வந்து திடீர்னு ஸ்டாப் பண்ணுறாரு. ஸ்டாப் பண்ணி பணத்தை எடுக்கிறார் நிறையா. அவர் அவர் கையில் வந்து ஒரு கட்டு நோட்டு இருக்குது. அதுலேருந்து சில பணத்திலே எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, குட்டியா அன்னைக்கு உங்கள் அப்பா தான் எனக்கு அவசரத்துக்கு கடன் கொடுத்தாரு, உங்கள் அப்பாவை நேரில் பார்க்க முடியல, இந்த பணத்தில் கொண்டு உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு சல்லுன்னு பைக்கில் போயிடுறாரு. அந்த பணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. அப்புறம் இவன் வாங்கி பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டான். அப்புறம் ஃப்ரெண்டு கேட்குறான், ஏன்டா குப்பை அள்ளுறவங்க அழுக்கான ட்ரெஸ் போட்டுருக்காங்க, அதுவும் கண்ணுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியுது, இவ்வளோ பணம் அழுக்காக இருக்குது, வப்புன்னு வாங்கி பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டேன், ஏன் இந்த பணத்தில் அழுக்கு இருக்காதா, இந்த பணத்தில் டஸ்ட் இருக்குது, அந்த பணத்தை பார்த்தா உனக்கு அசிங்கமாக தெரியலையா, உனக்கு பணத்தை கொடுக்குற மரியாதை கூட மக்களுக்கு மனுஷனுக்கு குடிக்க கொடுக்க மாட்டேங்கிற, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எல்லா எல்லோரும் அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. அவங்க அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஸோ நம்ம யாரையுமே வந்து ஏளனமாக பார்க்கக்கூட கூடாது. நம்ம பார்வை கூட நம்ம பார்வைக்கு கூட வேல்யூ இருக்குது. யாராச்சும் தெரிஞ்சுக்கிட்டு ஜஸ்ட் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு போயிடலாம், உங்களுக்கு ஒரு சந்தோஷம். குப்பை அள்ளிட்டு இருக்காங்களா, அவங்கள பார்த்தா ஜஸ்ட்டு அந்த ஸ்மைல், அழகாக ஒரு ஸ்மைல் பண்ணால் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, ஸ்மைல் பண்ண பிடிக்கலையா, நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். ஆனால் ஏளனமாக தயவு செய்து பார்க்காதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.